இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி உங்கள் ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லி முடிச்சுட்டு அழுகுறாங்க. இதனால தான் ஆம்பளைங்க மேலே உள்ள வெறுப்பு எனக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. நான் வந்துட்டு ஆம்பளைகளை வெறுக்கிறது காரணமே இதுதான், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல அப்போ வந்துட்டு பிள்ளைங்கள்லாம் அழுகுறாங்க. வேமா வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, அம்மா ஒருத்தங்க தப்பு பண்ணுறதுனால எல்லாமே அந்த மாதிரி இருப்பாங்களாம்மா, நம்ம எல்லாருமே அப்படி நினைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, எனக்கே நீ சொல்லி தெரியா, ஆம்பளைங்க எல்லாருமே மோசமானவங்க தான், நம்மளை எப்படிடா காலுக்கு அடியில் போட்டு மிதிக்கலாம் தான் நினைப்பாங்க, அந்த ஆம்பளைங்களோட புத்தியே இதுதான், யார் என்கிட்ட இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாமுண்டீஸ்வரி அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு அவங்க அப்பா சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ஏதோ ஒரு வேகத்தில் பண்ணிட்டா, இழப்பு வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு இருந்ததுனாலையும் சாமுண்டீஸ்வரிக்கு கொஞ்ச நாள் தான் வந்துட்டு தண்டனை கொடுத்தாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்பாவால் தான் இந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. வேமா நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் உன்னை நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி கேட்டேன், அதுக்கு அவள் என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கினா அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன சத்தியம் அப்படின்ற மாதிரி உத்து பார்த்துட்டு இருக்காங்க. எந்த காலத்துலையும் நான் போய் எங்கள் அப்பாவை எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டா, அதான் அந்த சத்தியம், அந்த சத்தியத்தை நான் இப்போ வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா அதுக்காக நீங்கள் வந்துட்டு உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவீங்களாப்பா, நீங்கள் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கீங்க அம்மாக்கா, அதை கூட அம்மா யோசித்து பார்க்காம இன்னும் உங்களை அடிமை மாதிரி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்ல, என்னம்மா பண்ணுறது, அவள் சின்ன வயசில் பார்த்த கஷ்டம் அப்படி, பொதுவாக ஒருத்தங்க மாறுறது காரணமே அவங்க சின்ன வயசில் ஏற்பட்ட அந்த விபரீதங்களாக தான் இருக்கும், அதனால தான் உங்கள் அம்மாவே இப்படி இருக்கா அப்படின்னு சொல்ல, அதனால உங்கள் குடும்பத்தெல்லாம் நீங்கள் பார்க்காம இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா வந்துட்டு அழுகுறாங்க. அவையம்மா வந்துட்டு இந்த திக்கம் அவங்க மாப்பிள்ளை சொல்கிறாங்க, அவங்க அப்பா எடுத்த அந்த ஒரு தப்பான முடிவால் பார்த்தீங்களா ஒரு குடும்பமே சதஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை இது காரணம் அவர் கிடையாது, இந்த சிவனாண்டியோட அப்பா தான், அவர் தான் வந்துட்டு திருடிட்டு பழி அவங்க மேலே போட்டிருக்கான், அன்னைக்கு அந்த குடும்ப சதறனைக்கு அவங்க அப்பா காரணமாக இருந்தார், இன்னைக்கு இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு அவன் மகன் போராடி வர்றான், இதை நான் விடவே மாட்டேன், இதுக்கு முன்னாடி எனக்கு உண்மை தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ தெரிஞ்சிச்சு, என்ன மீறி இந்த குடும்பத்தை யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் இந்த குடும்பத்துக்கு காவலாக இருப்பேன், இப்போயே போய் அவனை உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, தம்பி என்ன பண்ண போறீங்க அப்படின்றாங்க. இந்த குடும்பத்துக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தி வந்துட்டு கிளம்புறாங்க. அந்த திக்க வந்துட்டு சந்திரா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு சிவனாண்டிக்கு ஒத்தனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க, ஆமாம் இந்த கேடு கட்டவனுக்கு இப்போ ஒத்தனை ஒன்று தான் குறை, மானம் கெட்டவன் அவளை வந்துட்டு கொன்னுட்டு வருவானா, இப்படி ஏமாந்துட்டு வந்திருக்கான் பாரு அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா பண்ண சொல்றதுக்காக அப்படின்னு சொல்ல, பேசாதடா அப்படின்னதும் அத்தா இங்கே பாருங்க அவசரப்படாதீங்க, காரியம் பார்த்து தான் செய்யணும், நான் தான் எதுவுமே இதில் இறங்காதீங்கன்னு சொன்னேன், நீங்கள் பாட்டுக்கு அவசரப்பட்டு முடிவெடுத்து இப்போ பார்த்தீங்களா அசிங்கம் நமக்கு தான், எதுனாலும் நான் அந்த குடும்பத்து கூட இருந்து பழி வாங்குறேன், நீங்கள் எதுவும் என்ன நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல திடீர்னு கதவை யாரோ ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கு. பார்த்தா கார்த்தி, கார்த்தியை பார்த்ததுமே சந்திரா குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏய் எதுக்குடா எதுக்கு வந்த, என்ன மறுபடியும் சண்டை போலான்னு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கேட்க, என்கிட்ட வந்துட்டு மிதி வாங்கி ஓடுனேல, தோத்தவங்கிட்டலாம் நான் வந்து சண்டை போட வரமாட்டேன், அது எனக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி உங்க மாப்பிள்ளை ஜன்னலுக்கு வெளியில நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு யார் இல்லைன்னு நினச்சி நீ கை வச்சுக்கிட்டு இருந்த, ஆனால் இனிமே அந்த குடும்பத்துக்கு நான் இருக்கேன், காவலாக நான் இருக்கேன், என்ன மீறி அந்த குடும்பத்தை ஏதாவது பண்ணணும்னு நினச்சா இழப்பு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மாசா கார்த்தி வந்துட்டு டைலாக் பேச, இந்த மாதிரி கார்த்தியை தனியாக நாங்கள் எதிர்பார்த்தோம். எனக்கு உண்மையே கார்த்தியோட இந்த ஆக்டிங்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டேய் இங்கே பாருடா, நீலாம் சின்ன பையன், உங்ககிட்ட பேசுகிறதே நான் அசிங்கமாக நினச்சிட்டு இருக்கேன், ஏதாவது பண்ணிட போகிற, ஒழுங்கா இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்ல, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் அசிங்கப்பட்டு போயிடாதீங்க, அதுக்கு மேலே கால் அடி எடுத்து வச்சிங்கன்னா கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்ப, ம் பின்றானே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்த அந்த மாப்பிள்ளை இருக்கார்ல அவர் வேற கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. வேமா அடுத்து வந்துட்டு சந்திரா அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னம்மா பையன் ரொம்ப தொல்றான், முடிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் கேட்க, அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் அவனை அசால்ட்டாக முடிச்சிட முடியாது, உடல் வலிமையும் இருக்குது, மூளை பலமும் அவனுக்கு இருக்குது, அசால்ட்டாக முடிப்பேன்றீங்க, நான் வந்துட்டு எங்கள் அக்கா கூடயே இருந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் சிதைச்சிடுறேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்டு அவங்க மாமியார் ஹஸ்பண்ட்லாம் சிரிச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சிலம்பம், என்னமோ நீ வந்துட்டு பயங்கரமாக டைலாக்லாம் பேசினியாம்ல அப்படின்னு சொல்ல, என்ன டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஒரு ஜென்டில்மேன் தான் இதெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை அங்கே வர ஜென்டில்மேனா யார் அப்படின்னு கேட்க, நான் தான் அங்கே நடந்தது எல்லாத்தையும் அப்படியே வந்துட்டு சொல்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங்கோட வந்துட்டு செஞ்சு காமிக்க, ம் சூப்பர் பின்னிட்டீங்க போ மாமா, என்னை கூட்டு போயிருக்கலாம்ல, இந்த கண்கொள்ளா காட்சியை வந்துட்டு நானும் பார்த்துருப்பல அப்படின்னு சொல்ல, ம் சின்ன பிள்ளை அதுவும் பொம்பளை பிள்ளை, நீலாம் வந்து அதை பார்த்தா பயந்துருவேன், ஆனால் என்ன மாசம் தெரியுமா அவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, சூப்பர் சூப்பருங்க நீங்கள் கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமிர் பிடிச்ச பொண்ணு வந்துட்டு பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேமா இந்த திக்க ரேவதி சொல்கிறாங்க, ஏய் நீ அமைதியாரு, இப்படிலாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு, வைலன்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ வேற சும்மா இரு, என்ன வைலன்ஸ் வைலன்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் நமக்கு என்ன புதுசா, அதெல்லாம் நம்ம பிளட்டுலேயே கலந்துருக்கு, வீரம் வைலன்ஸு இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் நம்ம அம்மா பார்த்தல அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, ஏ ஒரு நிமிஷம் இரு, உனக்கு தான் என்னை கண்டாலே பிடிக்காது, என்னை பாராட்ட மாட்டேன் செய்ய மாட்டேன், திட்டிக்கிட்டே தான் இருப்பேன், இப்போ என்ன புதுசாக நீங்கள் இப்போ நல்லது பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்ல, வேமா வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆ மற்ற ஆம்பளைங்க தான் பிடிக்காது, ஆனால் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே கார்த்தியை பற்றி அப்படியே ரொமான்டிக் லுக் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி உட்காந்து சாப்பிட்றத அப்படியே பின்னாடியே வந்துட்டு காதல் பூக்குதே அப்படின்ற மாதிரி மியூசிக்லாம் போட, அதோட பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.